kanchipuram மாவட்டத்தில் ஏழு இடங்களில் சிப்காட் என்ற தொழில் பூங்கா அமைந்துள்ளது. அவற்றில் இரண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகிறது. சுற்று வட்டாரங்களில் ஏராளமான கல்குவாரிகள், மின்னணு பொருட்களின் உற்பத்தி மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளில் சுற்றுச்சூழல் விதியை முறையாக கடைபிடிப்பதில்லை. தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் குப்பைகள், கழிவுகள் மற்றும் கழிவுநீர் உள்ளிட்டவை பொது இடங்களில் கொட்டப்படுவதால் சுகாதார பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து நீடித்து வருகிறது. தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர், கழிவுநீர் வாயு போன்றவற்றின் அளவீடை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. எனினும் பல இடங்களில் சுற்றுச்சூழலை பாதிக்கும் வகையில் கழிவுநீர் வெளியேறுவது மற்றும் நீர்நிலைகளில் கலப்பது தொடர்ந்தபடியே உள்ளது. kanchipuram மாநகராட்சி நத்தப்பேட்டையில் கொட்டி குவிக்கப்பட்டுள்ள குப்பை கிடங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் ஏராளமானோருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உள்ளாட்சி அமைப்புகள் கொட்டி குவிக்கும் குப்பை தீ வைத்து எரிக்கப்பட்டது. அப்பகுதியில் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு இந்த குப்பை கிடங்கும் அவ்வப்போது தீ வைத்து எரிப்பதும் காரணம் என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கருதியது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டு முறை காஞ்சி மாநகராட்சிக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அபராதம் விதித்தது. தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய், முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் என விதிக்கப்பட்ட அபராத தொகையை மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை செலுத்தவில்லை. குன்றத்தூர் ஒன்றியத்தில் கோயில் நிலங்களில் குப்பை கொட்டியது தொடர்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு நடந்தது. இதில் வழங்கப்பட்ட உத்தரவின்படி குன்றத்தூர் ஒன்றிய அலுவலகத்துக்கு கடந்த ஆண்டு மாசு கட்டுப்பாடு வாரியம் முப்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. இந்த தொகையையும் குன்றத்தூர் ஒன்றியம் செலுத்தவில்லை. செம்பரம்பாக்கம் ஏரியில் தொழிற்சாலை கழிவுநீரை கலக்க விடுவதும் தொடர்கிறது. பழவேரி, அருங்குன்றம் போன்ற கிராமங்களில் செயல்படும் கல்குவாரிகளால் அப்பகுதியில் ஒலி மாசு மற்றும் காற்று அதிகரித்து வருகிறது. அதேபோல் மக்காத தன்மையுடைய பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்வதும் மாவட்டத்தில் தொடர்ந்தபடியே உள்ளது. இவற்றை கட்டுப்படுத்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அவ்வப்போது நடவடிக்கை எடுத்து வருகிறது. மாவட்டத்தில் காற்று, ஒலி, நீர், நிலம் மாசு ஏற்படுத்தி வரும் தொழிற்சாலைகள், நிறுவனங்கள், கல்குவாரிகள் மீதும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் திடக்கழிவு, திரவ கழிவு மற்றும் வாயுவை சரிவர கையாளாத அறுபது தொழிற்சாலைகள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் மூடப்பட்டுள்ளன. மேலும் விதிகளை பின்பற்றாத கல்குவாரி மற்றும் தொழிற்சாலை உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு ஆறு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு உள்ளது. இதுகுறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி ஒருவர் கூறுகையில், குப்பை கொட்டி வைத்திருப்பது தொடர்பாக kanchipuram மாநகராட்சிக்கும் குன்றத்தூர் ஒன்றிய அலுவலகத்துக்கும் விதிக்கப்பட்ட அபராத தொகையை அவர்கள் செலுத்தவே இல்லை. தொழிற்சாலைகள் விதிமீறலில் ஈடுபட்டு நீர்நிலைகளில் கழிவுநீர் விடுவது, குப்பை கழிவுகளை சரியாக கையாளாத காரணங்களால் அபராதம் விதிப்பதோடு மூடல் உத்தரவையும் வழங்குகிறோம். விதிமீறலில் ஈடுபடும் தொழிற்சாலைகள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படுகிறது. சுற்றுச்சூழல் விதி கடைபிடிக்காத அறுபது தொழிற்சாலைகள் ஐந்து ஆண்டுகளில் மூடப்பட்டு உள்ளன. சமீபத்தில் கூட பெயிண்ட் கம்பெனி ஒன்றின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சுற்றுச்சூழலை பாதிக்கும் வகையில் செயல்பட்ட பன்னிரண்டு தொழிற்சாலைகளுக்கு ஆறு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை ஒரு கோடியே தொன்னூற்றாறு லட்சம் ரூபாய் மட்டுமே அபராதம் செலுத்தப்பட்டுள்ளது.
இதேபோல் அபராதம் விதிக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள் பனிரெண்டு தொழிற்சாலைகள் அபராதத்தை செலுத்தாமல் உள்ளன என்றார். மேலும் அவர் கூறுகையில், kanchipuram மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இயங்கி வந்த எழுபத்தி இரண்டு பட்டு சாய தொழிற்சாலைகளுக்கும் ஐயம்பேட்டை மற்றும் முத்தியால்பேட்டை பகுதிகளில் இயங்கி வந்த அறுபத்தி இரண்டு சாய தொழிற்சாலைகளுக்கும் மூடல் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சாய ஆலைகள் பூஜ்ய நிலை சுத்திகரிப்பு நிலையங்களை அமைக்காததால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாசு கட்டுப்பாடு வாரியம் தெரிவித்துள்ளது. கீழ்கதிர்பூர் அண்ணா பட்டு பூங்காவில் மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பது கிலோ லிட்டர் கொள்ளளவு உடைய இரண்டு பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட இருப்பதால் இந்த ஆலைகளை பட்டு பூங்காவில் இடமாற்றம் செய்ய கட்டுமான பணிகள் நடக்கின்றன என்றார்.